உரையாடல் பை Muthaleetukalam தொடர்கிறது. நாம் பன்முகத்தன்மை கொண்ட திரு நாகப்பனோட பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ முதலீடு செய்வதை பற்றியும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் பற்றியும் அவருடைய ஃபிலாசபி பற்றியும் விருப்பு வெறுப்புகள், வெற்றி எல்லாத்த பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். நாகப்பன், உங்களுடைய பர்சனல் Investment Philosophy என்ன? ஏன்னா நீங்கள் இத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருந்திருக்கீங்க. உங்களுடைய முதலீடை நீங்கள் எப்படி அணுகுறீங்க?
முதல்ல ஒரு அடிப்படையிலிருந்து எனக்கு வந்து இந்த அன்சர்டனிட்டிங்கிறது பிடிக்காத ஒரு விஷயம். பட் சர்டனிட்டிங்கிறத அச்சீவ் பண்ணுறது ஒரு லாங் டேர்ம் கோல், நாளாகும் பல பேருக்கு. பட் நான் கொஞ்சம் அதை சீக்கிரமாகவே அடைஞ்சிட்டேன். என்னுடைய பின்னணி அந்த மாதிரி, நான் செய்த சில விஷயங்கள் அந்த மாதிரி. ஸோ முதல்ல நான் என்ன செஞ்சேன்னா, என்னுடைய அன்சர்டனிட்டி என்னன்னு பார்க்கும்பொழுது ஹெல்த் கேர் ரிலேட்டடான இஷ்யூ. 30 ஆண்டுகளுக்கு முன்பு நான் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு அன்சர்டனிட்டியே வேண்டாம். அன்றைக்கி நம்ம வயது கம்மி, தேவைப்பட்டிருக்க கூட இருக்காது, தேவைப்பட்டதில்லை. இன்றைக்கி வரைக்கும் நான் அதை எடுத்தது கிடையாது. 30 வருஷமாக அதை நான் பணம் கட்டினது தான் எடுத்தது இல்லை.
பாலிசி மட்டும் கட்டுறீங்க, ஆனால் அதை யூஸ் பண்ணதே இல்லை.
பாலிசி மட்டும் கட்டுறேன், பண்ணலை.
Very good.
ஆனால் அதை நான் ஒரு பெரிய ஒரு இதாக நினைக்கலை. ஏன்னா 30 வருஷத்தில் என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயம் வந்திருந்தா கூட அது எனக்கு டேக் கேர் பண்ணியிருக்குங்கிற ஒரு கம்ஃபர்ட் லெவல் இருக்குது பாருங்கள். அந்த கம்ஃபர்ட் லெவல் இருந்ததுனால என்கிட்ட இருக்கக்கூடிய மிச்ச பணத்தை நான் வந்து தைரியமாக நான் நினைக்கக்கூடிய முதலீடுகளில் செய்ய முடிஞ்சது. இல்லைன்னா ஒரு அவசரத்துக்கு தேவைப்படும்னு இந்த பணத்தை முதலீடு செய்யாமல் வச்சுருந்திருப்பேன், ஒரு நல்ல முதலீடு செய்யாமல். ஸோ முதல்ல அந்த காப்பீடுங்கிறதுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அதற்கு அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து சேமிப்பு. இது ரொம்ப நம்ம இதில் கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், work expands to fill up the time available பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம செலவுமே நம்ம வருமானம் கூட கூட செலவும் கூடிக்கிட்டு தான் இருக்கும் என்றைக்குமே. இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு டிப்பிக்கலாக ஒருத்தர்கிட்ட கேட்டோம்னா என்ன சொல்கிறாங்க, சேமிக்கணும் முதலீடு செய்யணும்னா, எங்கே சார் வர்ற காசே கையில் பத்தலை, நம்ம இதில் எங்கே சேமிப்பு இதெல்லாம் பண்ண முடியும், இருக்க செலவில் மீட் அவுட் பண்ணுறதுக்கே பத்தலைம்பாங்க. அவங்களுக்கே அதில் ஒரு 10% அடுத்த வருஷம் இன்க்ரிமெண்ட் வந்தோடனே திரும்ப செலவு கூடும். அப்போ எங்கேயோ பணம் போகுது. அப்போ நம்ம அதை தவிர்க்கணும்னா ஒரே வழி, நம்முடைய வருமானத்தை இந்த வருஷமே 10% கம்மின்னு நினச்சிக்கிட்டு அந்த 10%யோ 15%யோ முதல்ல சேமிப்புக்கு எடுத்து வச்சிடணும். இது நான் ஆரம்பத்திலேருந்து அந்த காலத்திலேருந்து நான் பல ஆண்டுகளாக இந்த சேமிப்புங்கிறத முதல்ல எடுத்து வச்சுட்டு மிச்ச பணம் தான் எனக்கு செலவுக்கு அவைலபிள்ங்கிறது நான் உறுதியாக பல ஆண்டுகள், நான் மட்டும் இல்லை, இது வந்து குடும்பத்தினுடைய இது ஒரு கோஆப்ரேஷன் இல்லாமல் பண்ண முடியாது, ஒத்துழைப்பு இல்லாமல். அந்த ஆங்கிளில் ஃபேமிலியே அதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அந்த மைண்ட் செட்டை தயார் பண்ணுறது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்ட், அதை நம்ம பண்ணணும், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் பலருக்கு. ஓகே, அது எனக்கு எளிமையாக அமைந்தது. ஸோ சேமிப்புங்கிறத எடுத்து வச்சிடுறோம். அப்போ அதுக்கு அடுத்தது அது முதலீடுங்கிற ஆங்கிளில் வருது. ஸோ இந்த முதலீடுன்னு வரும்பொழுது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடக்கூடிய வாய்ப்போ, இல்லை எல்லா பணத்துக்கும் ஒரு ரியல் எஸ்டேட் வாங்கி வைக்கக்கூடிய வாய்ப்போ, அல்ல எல்லாத்துக்கும் பங்குகளை வாங்கி வைக்கக்கூடிய வாய்ப்போ, அல்லது எல்லாத்தையும் தங்கத்தில் வாங்கி, இப்படி பல வாய்ப்புகள் அன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி இருக்க அளவுக்கு இன்னும் பல வாய்ப்புகள் இப்போ புதுசாக வந்திருக்கு. ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்லாம் அதெல்லாம் அன்றைக்கி இல்லை. பட் ஆனால் இந்த வாய்ப்புகளுக்கு நமக்கு வந்து பணம் அவைலபிளாக இருந்தது. ஆனால் இது எதுலேயும் ஒரு இதில் நான் தனித்து போடாமல் ஒரு 4 இதில் பிரித்து போட்டதுனால தான் வந்து எனக்கு அது ஒரு டீரிஸ்கிங் எக்ஸசைஸ். ஏன்னா சின்ன வயசுலேயே இப்போ அப்பா இடம் வாங்கும் பொழுது சொல்லுவார், ஊரில் 4 டைரெக்ஷன்லேயும் இடத்த வாங்கி போடுவார். ஏன்னா எந்த பக்கம் வந்து பஸ் ஸ்டாண்டு ஷிஃப்ட் பண்ணுறாங்க அல்லது எந்த பக்கம் ஹைவேஸ் வரப்போகுதோ அந்த பக்கம் ஏறும், எது வரும்னு தெரியாது, எது வந்தாலுமே நமக்கு ஆவரேஜாக அதில் ஒரு ரிட்டர்ன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரின்சிபல் தான் நமக்கு வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய பிரின்சிபல் தான் நமக்கு இங்கேயுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ முதலாவது காப்பீடு, அதுதான் தொடக்க புள்ளியே. ரெண்டாவது கட்டாய சேமிப்பு. இது புதுசு கிடையாது. நம்ம அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சிட் ஃபண்டில் போட்டுட்டு வந்திருப்பாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் தான் அந்த சிட் ஃபண்டினுடைய மாடர்ன் வெர்ஷனாக இப்போ பல அதை விட பெட்டர் முதலீடுகள் இன்றைக்கி வந்துட்டதுனால அதுக்கு நம்ம போகலாம். இது ரெண்டாவது, அந்த கட்டாய சேமிப்புங்கிறது நம்மளை காப்பாற்றுது. மூன்றாவது, அதை ஒரு முறையாக பிரித்து முதலீடு செய்வது. இந்த மூன்றும் தான் ஒரு சரியான வழியாக என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் பார்க்குறேன். உங்களுக்கு உங்களுடைய அனுபவம் எப்படி?
என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு சேமிக்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு கோல் எனக்கு இருந்ததுனால அந்த கோலை மீட் பண்ணுறதுக்கு சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ எனக்கு சம்பளம் கிடையாது முதல்ல. ஸோ கொஞ்சோண்டு கேபிட்டல் இருக்குது. இந்த கேபிட்டல்லேருந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறதா ஃபஸ்ட்டு கோல். ஸோ எனக்கு இவ்வளோ ரூபாய்க்கு இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா அதுக்கு மேலே ஏர்ன் பண்ணணும், ஏர்ன் பண்ணி வரி கட்டணும், வரி கட்டின பேலன்ஸை இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம தக்க வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஆமாம், அந்த இலக்கை அடையிறதுக்கே வந்து இந்த சேவிங் கோல் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இன்னும் வேகப்படுத்துகிற மாதிரி எனக்கு அமைஞ்சது.
குறிப்பிட்ட இலக்கை அடைவதற்காக இந்த இலக்கு எனக்கு அப்படிங்கிறது.
முதல்ல எனக்கு சேல்ரி வந்து ஒரு 20 வருஷத்துக்கு சேலரியே கிடையாது எனக்கு. ஏன்னா நம்ம சொந்தமாக தொழில் பண்ணும்போது நம்ம எடுத்துக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அந்த தொழிலுடைய தேவைகள் எப்போவுமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஆக்சுவலாக எனக்கு முதலீடு தான் எனக்கு வந்து மூலதனம். ஸோ முதலீடு மூலமாக தான் நான் வந்து என்னோடய லைஃபே ரன் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் இருந்தது. அதுவே பழக்கமாயிடுச்சு. ஸோ முதலீடு வளரும்போது என்ன ஆகும்னாக்கா, எதை மெஷர் பண்ணுறோன்னாக்கா ஃபஸ்ட்டு இந்த வருஷம் எவ்வளோ கேபிட்டல் கெயின் நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும், ஏன்னா அது நமக்கு தேவை. ரெண்டாவது, இந்த கேபிட்டல் கெயின்லேருந்து எவ்வளோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்க முடியும், அது தொடாமல் வச்சுக்கணும் ஓரளவுக்கு. மூணாவது, எவ்வளவு டிவிடெண்டு வரும் அப்படிங்கிறது. இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது போர்ட்ஃபோலியோ 2 லட்சம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட 17-18,000 டிவிடெண்ட் வந்து ஃபஸ்ட்டு. அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம மெஷர் பண்ணுறோம். இன்றைக்கி கூட எனக்கு இந்த வருஷம் எவ்வளோ டிவிடெண்ட் வரும்னு கணக்கு இருக்குது. அந்த டிவிடெண்ட் வந்துதான்னு பார்ப்பேன். இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷம் டிவிடெண்ட் எவ்வளோ வளரணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
நீங்கள் ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் அச்சீவ் பண்ண அப்புறம் கூட இந்த அளவீடுகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கும் பிளானிங் இருக்குது. ஆக்சுவலாக வளர வளர இன்னும் பிளானிங் அதிகம் தேவைப்படுது உங்களுக்கு.
ஆமாம்,
அதுதான் அது முரண்பாடு என்னென்னா, சாதாரண லெவலில் ஆரம்ப நிலையில் இருக்கிறவனுக்கு பிளானிங் ரொம்ப அவசியம், அவங்க பண்ணுறதில்ல. நல்லா வளர்ந்த அப்புறமும் பிளானிங் ரொம்ப அவசியம், அவங்களும் செய்யறதில்ல.
கரெக்ட்
ஒருத்தர் வந்து எனக்கு இவ்வளோ தானே இருக்குது, இதுக்கு எதுக்கு பிளானிங்னு ஆரம்ப நிலையில் நினைக்கிறாங்க. இன்னொருத்தர் என்கிட்ட இவ்வளோ இருக்கே எதுக்கு பிளானிங் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த திட்டமிடுதல் வந்து எல்லா பாயிண்ட்லையும் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் இருந்தால் தான் நீங்கள் பாயிண்ட் டு பாயிண்ட் போவீங்க.
கரெக்டாக.
ஸோ எனக்கு இந்த இன்கம் இல்லை, ரெகுலர் இன்கம் இல்லைங்கிறதே வந்து என்ன பிளான் பண்ண வச்சுது.
ம்
இது பண்ணால் இது வருமா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இது வருமா. அப்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதே நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும், வராட்டி நமக்கு இன்கமே இருக்காது.
ம்
நம்ம யார்ட்டையும் போய் எனக்கு செலவு காசு வேணும்னு கேட்க முடியாது,
சொன்ன ஸோ அப்போ இன்னும் கொஞ்சம் அதிக கவனத்தோடையும் அதிக உழைப்பையும் போட்டு பண்ணுவோம்.
அதிக கவனத்தோடையும் செய்வோம். ஸோ இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த லக்ஸரி வந்து அன்னைக்கு இல்லை. இன்றைக்கி எல்லாருக்கும் நல்ல சம்பளம் இருக்குது, எல்லாருக்கும் நல்ல சம்பளம் இருக்குது, அந்த லக்ஸரி கிடையாது.
ம் ஆமாம், கரெக்டாக. இல்லை, அந்த அதில் ஒரு நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு கேள்வி வந்தது எனக்கு. இப்போது தொழில் பண்ணுறவங்க பெரும்பாலோர் கேட்டாங்கன்னா பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறீங்களா அல்லது வேறு ஏதாவது முதலீடு, எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. தொழிலுக்கே பணம் பத்தலை, சம்பாதிக்க சம்பாதிக்க திரும்ப திரும்ப அதில் மேற்கொண்டு போட்டுக்கிட்டே போகிறேன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் இன்றைக்கி ஒரு மாறி வரக்கூடிய சூழலில் இது கரெக்டாக இருக்கும், இது கரெக்டாக, அல்லது எந்த ஸ்டேஜில் அதை நிறுத்திட்டு கொஞ்சம் டைவர்சிஃபைடாக அல்லது மற்ற முதலீடுகளை அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணுமா வேண்டாமா?
நான் சிறு தொழில் நடத்தின ஒரு குடும்பத்துலேருந்து வர்றவன். எங்கள் குடும்பத்தில் இருந்த பணம் பூரா நான் வேலைக்கு வந்த புதுசில் பணம் வந்து ஒன்றும் தொழிலில் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு காலகட்டத்தில் சம்பாதிச்சு வாங்கின அசையா சொத்துக்களாக இருக்குது. ரொக்கமாக இருந்த பணம் வந்து அதிகம் கிடையாது. லிக்விட் கேஷ் ஏதோ கொஞ்சம் எஃப்டி ஏதோ கொஞ்சம் தான் இருக்கும்.
கரெக்ட்.
இதுக்கப்புறம் வருஷா வருஷம் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுவீங்க, ப்ராஃபிட் பண்ணாமல் போவீங்க, ஸ்மால் ப்ராஃபிட் பண்ணுவீங்க. அந்த ப்ராஃபிட் உங்கள் மொத்த ஃபேமிலிக்கு பத்தும் பத்தாது, இப்படியெல்லாம் இருக்கும். எல்லா நேரத்துலையும் சிறு தொழில் அல்லது சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுடைய Business கேபிட்டலுக்கு ஹங்கிரியாக தான் இருக்கும். அதோடைய கேபிட்டல் பசி எப்போவுமே இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் என்னுடைய அனுபவம், எப்பவுமே இந்த மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க ஒரு அளவீடை செய்ய தவறிடுறாங்க. அது என்ன அளவீடுனா, என் தொழிலுக்கு எவ்வளோ பணம் தேவை, ஆக்சுவலாக இவ்வளோ டர்ன் ஓவர் நான் Business பண்ணோன்னா எவ்வளோ கேபிட்டலை நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்க கணக்கு பார்க்கறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த தொழிலுங்கிறது ரொம்ப it is too close to their heart, அதுக்கு என்ன வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு மனப்பான்மை இருக்குது. ஆனால் என்னுடைய அனுபவம், அது என்னுடைய சூழ்நிலை சார்ந்து உருவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்த ஒரு கன்க்ளூஷன் என்னென்னா, பிஸ்னஸை நீங்கள் வந்து ஒரு படி தள்ளி வச்சுட்டு அதை ஒரு தேர்ட் பார்ட்டி மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்.
கரெக்ட்.
செகண்ட் பாயிண்ட்டு, என் பிஸ்னஸுக்கு எவ்வளோ கேபிட்டல் தேவைன்றதை நான் அளவிட்டு அந்த கேபிட்டலுக்குள்ளே தான் நான் வைக்கணும். ஓடினா இந்த லிமிட் தான் இருக்கணும், இன்வென்ட்ரினா இவ்வளோ தான் இருக்கணும், கடன்னா இவ்வளோ தான் கொடுக்கணும்.
செலவுனா இவ்வளோ தான் பண்ணணும்.
கரெக்ட்.
எல்லாத்தையும் நம்ம க்ளீனாக லிமிட் பண்ணிட்டோம்னாக்கா நிச்சயமாக வந்து அந்த Business வந்து நம்ம பணத்தை சக் அவுட் பண்ணாது.
நம்ம கரெக்ட், நமக்கு
அண்ட் அது என்ன ஏர்ன் பண்ணுதோ அந்த பணமும் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அப்போ என்ன நடக்கும்னா அந்த சர்ப்ளஸில் கொஞ்சமாவது எடுத்து நம்ம இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பில்ட் பண்ணுவோம். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, ரொம்ப நல்லா Business பண்ணுறவங்க கூட, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறவங்க கூட பக்கத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு குவியலை ஏற்படுத்தணும். நான் அதை இங்கிலீஷில் சொல்லணும்னா சைலோன்னு சொல்லுவேன். Business ஒரு சைலோ, அதில் என்னெல்லாமோ இருக்குது, இன்வென்ட்ரி இருக்குது, டெட்டா இருக்குது, உங்கள் கேபிட்டல் ஃபுல்லாக அதில் இருக்குது, அது பெரிய சைலோ. பக்கத்தில் நீங்கள் இன்னொரு சைலோவை வளர்த்தீங்கன்னாக்கா அது நாளைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். நான் ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை சொல்கிறேன். விப்ரோ, அசீம் பிரேம்ஜி, அவருடைய மெயின் Business தான். அவருடைய நோக்கம் வந்து முதலீடு செய்வதில்லை. ஆனால் அந்த Business நிறைய பணத்தை கொடுக்க ஆரம்பித்த ஸ்டேஜிலிருந்து அவர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சைலோ ஆரம்பிக்கிறாரு, ஃபேமிலி ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறாரு, பிரைவேட் வெல்த்து என்னெல்லாமோ பண்ணுறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட அதுவே ஒரு பெரிய ஒரு ஆக்டிவிட்டியாக வளர்த்திருக்கிறார். நமக்கு அதிகம் தெரியறதில்லை. அதை வச்சுட்டு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கிறாரு, பிலாந்த்ரபி பண்றாரு. ஒவ்வொரு பிஸ்னஸ்மேனும் இன்னொரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சைலோ வளர்த்தாங்கனாக்கா அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தா கூட 10-15 வருஷத்துல ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியும். Not only that, இந்த Business இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு, நாளைக்கு கொஞ்சம் டல்லாலாம் இன்னும் நிறைய டல்லாலாம் போட்டி சூழ்நிலை மாறும்.
கரெக்ட். இது ஃபால் பேக்காக இருக்கும்.
அப்போ இந்த பணம் இருக்கு பாருங்க, அது அடுத்த விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்குது.
கரெக்ட்.
வேறாஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட்டு நீங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த Business கீழே போகும்போது அந்த மனுஷன் கம்ப்ளீட்டாக தோண்டு போயிடுவான். அவருக்கு இருந்த எல்லா ஒரு கான்ஃபிடன்ஸும் போய் ஒரு மாதிரி ஒரு டல்லாவே ஆயிடுவாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நம்முடைய எதிர்காலத்துக்கு ஒரு பிஸ்னஸ்மேனுக்கும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். All eggs in one basket பண்ணுறது வந்து அந்த ஒரு மிகையான ஒரு அன்பு, பற்று, எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்னால நடக்கிற விஷயமே தவிர அதுக்கு என்ன பணம் தேவைன்னு பார்த்து செய்யற விஷயமே இல்லை.
அட்டாச்மெண்ட் தான்.
அதையும் ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்க, அந்த மாதிரி ரொம்ப பேம்பர் பண்றாங்க.
கரெக்ட்.
என்னை பொறுத்த மட்டும் Business மேன் வந்து பிஸ்னஸை பேம்பர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் தள்ளி இருந்து பார்க்கணும். என் பிஸ்னஸ்ல நான் கஷ்டப்பட்ட போது கற்றுக்கிட்ட இந்த பாடம் தான் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்கும்போதும் அந்த ஒரு டிட்டாச்மெண்ட்டை கொடுத்தது. So that problem became an opportunity in another place.
It's important lesson.
ஏன்னா இல்லைன்னா என்ன ஆகும், ஷேரை ரொம்ப நேசிச்சிடும். நிறைய பேர் நீங்கள் பார்ப்பீங்க, காலையிலே நைட்டு மட்டும் அந்த கம்பெனியை பற்றியே எழுதிட்டு இருப்பான்.
கரெக்ட்.
இது ஒரு நோய். அது நல்ல கம்பெனி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அதுக்காக இவ்வளவா நீங்கள் வந்து அது மேலே ஒரு you become smitten completely in love with the company, அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுங்கிறேன் நான். ஏன்னா அது என்ன ஆகும்னா நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டிய டைம்ல பார்க்க தவறிடுவோம் கம்ப்ளீட்டாக. Because நம்ம பிளைண்ட் ஆகிடுவோம், நமக்கு இருக்காது.
ஒரு ரைட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்காம போயிடும், ஒரு பேலன்ஸ்டு பெர்ஸ்பெக்டிவ் இருக்காது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு இன்வெஸ்டருக்கு. டிஸ்பேஷனேட்டாக சார்ட் ஆஃப் டிட்டாச் அட்டாச்மெண்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அதை தள்ளி இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கிறது.
நான் இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு நபர் வந்து ஒரு பெரிய textile company, not based in Tamil Nadu, based in Bombay, அதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் ஸ்டேக் வாங்குறாரு. அவர் பேர் லிஸ்ட்லலாம் வருது. ஒரு வாட்டி சென்னைக்கு வராரு, மீட் பண்ணுறோம், ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம். பேசும்போது அந்த கம்பெனியை பற்றி பேச்சு வருது. யாரோ ஒருத்தர் வந்து இவர் நிறைய ஷேர் வச்சிருக்காருன்னு தெரியாமல் ஒரு மாற்று கருத்து சொல்லிடுறாரு. அவருக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. அந்த பர்சனோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு போருக்கு போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். இந்த மாதிரி கருத்து இருந்தா நீ நான் இருக்கிற இடத்துக்கு வராதே அப்படின்னு அந்த அதர் பர்சனை இன்சல்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டார். அன்னைக்கு நான் நினச்சிக்கிட்டேன், இவ்வளவெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் நடத்துகிற கம்பெனிக்கு இவர் வந்து இவ்வளவு ஒரு எமோஷனல் ஆனாரே, இது அவரை பாதிக்குமேன்னு. கரெக்டாக பாதிச்சுது. விற்க வேண்டிய டைம்ல விற்காம அங்கேருந்து அது நாலில் ஒரு பாகத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் அரை விலைக்கு வித்தார்.
இது எனக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு. நம்ம அந்த நிறுவனங்கள் அவங்க முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்களில் ஒரு கான்ட்ரேரியன் ஒப்பீனியன் சொன்னோம்னா அதை எடுத்துக்கக்கூடிய பக்குவம் இல்லாது தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிட்டு அதை சண்டை போடுறதெல்லாம் நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். அதில் பின்னால் அவங்களுக்கு அதனுடைய பலனை அவங்க அனுபவிச்சதை நம்ம பார்க்க முடிந்தது. அது ஒரு முக்கியமான லெசன் அது.
இல்லை, பட் ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒப்பீனியன் சொல்றதை வந்து சமுதாயம் ரொம்பவே ரசிக்குதுன்றதா எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு கம்பெனியை பிடிக்கும். ஓகே, இப்போ ஐடிசியே எடுத்துங்க. எனக்கு இது 1992லேயே பிடிச்சது. நான் ஃபஸ்ட்டு வாங்கி 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின ஷேர் ஐடிசி. எப்போ அந்த முதல்ல அந்த ஐடிசி ஃபஸ்ட்டு வேவ் வரதுக்கு முன்னாடி பல மடங்கு பணம் கொடுத்த கம்பெனி. ஸோ எனக்கு தெரியும் அந்த கம்பெனியோட பொட்டன்ஷியல் என்னென்னு. ஆனால் அன்னைக்கும் அது ஒரு டைவர்சிஃபைட் காங்க்ளாமரேட், அந்த டைவர்சிஃபிகேஷன் ஃபெயில் ஆச்சு. உங்களுக்கு தெரியும், அந்த 1 2 3 4லாம் ஃபெயில் ஆச்சு இல்லையா?
கரெக்டாக. ஆமாம்.
ஸோ அதை பற்றி பேசும்போது ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறதை பார்க்கும்போது எனக்கு அந்த தவறுகள் நினைவுக்கு வருது. இதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம், பட் அந்த மைண்ட் செட்டே இல்லை சொசைட்டியில். எல்லாருமே அதை அப்சஸ்டாக இருக்காங்க அந்த கம்பெனியை பற்றி.
ம்
அதே உதாரணத்தை நான் வந்து ஃபார்மாவுக்கும் சொல்வேன்.
ம் ஆமாம்,
லாஸ்ட் இயருக்கு முந்தின இயர்லாம் கோவிட்னால ஃபார்மாவுக்கு ஒரு பெரிய கிராக்கி வந்தது.
கரெக்டாக.
அது அதே வந்து தொடரும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு எக்ஸாஜரேட்டட் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த எக்ஸாஜரேட்டட் எக்ஸ்பெக்டேஷன் வரும்போது எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இன்னைக்கு because அந்த ஒப்பீனியன் நிறைய பேர் தொடர்ந்து சொல்றதுனாலையும் ரொம்பவும் அழுத்தமாக பதிவு பண்ணுறதுனாலையும் ட்விட்டர் போன்ற தளங்கள், யூடியூப், இந்த மாதிரி பல இடங்கள்ல அதை பற்றி ரொம்ப பேசுறதுனால பார்க்குறவங்க அதை வந்து ஒரு ரிலிஜன் மாதிரி பிலீவ் பண்ணுறாங்க. வேற இங்கே வந்து there are no gods. Investment வேர்ல்டில் நீங்கள் வந்து ஒரு நாஸ்திகன் மாதிரி தான் இருக்கணும்.
ம்
You cannot make anyone into a god.
Correct.
பட் அது ரொம்ப இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய பார்வை அப்படி தான் இருக்குது.
இல்லை இருக்குது, அந்த மாதிரி கல்ட் மாதிரி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம பல பேர்ட்டேருந்து பல லெசன்ஸை கற்றுக்கலாம். பட் சந்தைகிட்டேருந்து கற்றுக்கிற மாதிரி நம்ம யார்கிட்டேருந்தும் கற்றுக்க முடியாது. அது வந்து ஒரு ஒரு அது ஒரு காம்போசிட், ஒரு கம்ப்ளீட்டான ஒரு it reflects the entire mind set of the people. ஒரு தனிநபர்கிட்டேருந்து ஒருத்தர்ட்டேருந்து ஒரு ஒரு விஷயம் ஒருத்தர்ட்டேருந்து ஒன்று ஒன்று கற்றுக்கலாம். அது நம்ம அந்த அளவோடு நிறுத்திக்கிறது தான் பெட்டர். தவிர இந்த கல்ட்டை ஃபாலோ பண்ணுறது அதுங்கிறது வந்து நம்மளை வந்து ஒரு பயஸ்டான ஒரு ஒப்பீனியனுக்கு கொண்டு போய் நிறுத்திடும்.
வெற்றி அடையும் போது ஒரு ஸ்டாக் நீங்கள் வாங்குறீங்க, நல்லா மேலே போகுது, அந்த பாயிண்ட்ல உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி உங்களை ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ண அது உதவுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
எகைன் இது வந்து ஒவ்வொருத்தருடைய ஸ்டைல் மாறுபடும். இப்போ இந்த buy it shut it and forget இட்டுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாலிசி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட்டு எனக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, வாங்கினேன்னா ஓரளவுக்கு அதனுடைய விலை இறங்குனா நான் அதை ஒரு மேலும் வாங்குவதற்கான வாய்ப்பாக தான் வச்சுருப்பேன். நான் நிறைய எனக்கு கேஷ் ஃப்ளோ கண்டினியூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்குவேன். ஸோ that ஒரு நல்ல பங்கில் முதலீடு செய்துட்டால் இறங்கும் ஒன்றுனே வாய்ப்பாக தான் பார்த்து வாங்குவேன். பட் ஏறும் பொழுது ரொம்ப கவனமாக இருப்பேன். கட்டாயமாக அதில் ஒரு பகுதியை நான் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிவிடுவேன். அதை நான் அந்த வாய்ப்பை தவற விடுறதே கிடையாது. அந்த மாதிரி நான் லாபத்தை பதிவு செய்ததால் ஏற்பட்ட இழப்புகளும் பின்னால் இருக்குது. அதாவது அது பன்மடங்கு பெருகி இருக்கலாம், அதை நான் இழந்திருக்கேன், அதை பற்றி நான் கவலைப்படலை. அதை நினச்சிக்கிட்டு நம்ம வந்து அதை ரெக்ரெட் பண்ணி இன்னும் பல முதலீடுகளை நம்ம விற்காமல் இருந்திருந்தோம்னா அதெல்லாம் அதோட பாதியானதும் நிகழ்ந்திருக்கு.
கரெக்ட்.
அதனால் நமக்கு ஒரு டிசிப்ளின் வச்சுக்கிட்டு அந்த டிசிப்ளின் படி என்னுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ரிட்டர்ன் வந்ததுன்னா அதில் ஓரளவுக்கு போட்ட பணத்தை எடுக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு லாபத்தை பதிவு செய்து கொஞ்சம் எடுத்துட்டோம்னா மிச்சத்தை நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம், ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கலாம். அப்போ இதில் நம்ம சொல்லுவோம், அந்த கம்பெனி நம்ம முதலீடு செய்த பொழுது இருந்த இது மாறல இப்போவும் அப்படின்னா ஹோல்ட் பண்ணலாம். அது எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக நான் என்ன கருத்தில் அதை முதலீடு செய்தனோ அந்த பாசிட்டிவ்ஸ்லாம் இன்னமும் இருக்குது, இன்னமும் மேலே போகும்னு தெரியும். என்ன பங்கினுடைய விலை மேலே போகுங்கிறதும் என்னுடைய கெஸ்ஸாக இருக்கும். இருந்தால் கூட அதான் நான் திரும்ப சொல்கிறேன், நான் செய்கிறது சரின்னு சொல்லவே வரல, பட் நான் செய்கிறது அதுதான், எனக்கு அது கம்ஃபர்ட் லெவல் கொடுக்கும். அதனால நான் அதில் ஒரு பகுதியை விற்றுட்டு என்னுடைய அடக்க விலையை குறைச்சிக்குவேன். இப்போ நான் கொஞ்சம் நிம்மதியாக என்னால் ஒரு பேலன்ஸ்டாக டெசிஷன் எடுக்கிறதுக்கு அதுக்கு பல முறை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ஸோ இப்போ உங்களுடைய ஹோல்டிங் பீரியடுங்கிறது கொஞ்சம் கூடி இருக்கா இல்லை அதே மாதிரி தான் இருக்கா? உங்களோட ஆவரேஜ் ஹோல்டிங் பீரியட் என்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி நீங்கள்?
ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். நான் தனிப்பட்ட என்னுடைய இது சொல்கிறத வந்து மற்றவங்க பின்பற்ற முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும்.
இல்லை, ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கேட்குறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் இந்த மாதிரி ஃபிக்ஸடாக எதுவுமே வச்சுக்கிறது இல்லை.
சரி,
இது 10 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம், 5 ஆண்டு காலம்னு நான் வச்சுக்கிறது கிடையாது. ஏன்னா நான் அதை ஓரளவுக்கு நெருக்கமாக அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஒரு கையளவு பங்குகள் தான். எல்லாரும் சில பேர் கேட்பாங்க, ஒரு குறிப்பிட்ட பங்கு சொல்லி என்ன சார் எனக்கு தெரியாதுமே, என்ன சார் 30 வருஷமாக இருக்குது தெரியாதுங்கிறீங்களே பங்கு சந்தையிலம்பாங்க. தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லணும். 3000 பங்குகளையும் ஒருத்தரால் ஃபாலோ பண்ண முடியாது. நான் ஃபாலோ பண்ணுற பங்குகள் 10ஓ 15ஓ 20ஓ, லார்ஜர் கேன்வாஸில் ஒரு 50-60 பங்குகள் இருக்கலாம். ஒரு ப்ராடராக பார்த்துக்கிட்டு இருக்குது, நெருக்கமாக ஒரு 15-20 பங்குகள். இதை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஹோல்டிங் பீரியடுங்கிறது முன்னாலெல்லாம் அதிகமாக இருக்கும். சமீப காலமாக நான் பார்க்கக்கூடியது அந்த ஹோல்டிங் பீரியட் குறைய ஆரம்பிச்சிருக்கிறத சில பங்குகளில் என்னால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில்நுட்பம் மாறுவதன் காரணமாக கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியதாக இருக்குது. சில தொழில்நுட்ப மாறுதல் காரணமாக அந்த பங்குகளோ அந்த நிறுவனங்களோ இரலவட்டாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால முன்ன மாதிரி நம்ம வாங்கி போட்டுட்டு 20 வருஷம் இருப்போம், ஒரு FMCG பங்கை வாங்கி போட்டுட்டு 20 வருஷம் இருக்கலாம் அப்படின்னு இருக்க மாதிரி இன்றைக்கி சில தொழில்நுட்ப பங்குகளை நம்ம இருக்க முடியாது. ஏன்னா தொழில்நுட்பமே மாறுது. அப்போ நம்ம நேற்று வரைக்கும் நம்ம வந்து ஃப்ளாப்பி டிரைவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, அப்புறம் சின்ன ஃப்ளாப்பி டிரைவ் வந்தது. அந்த நிறுவனம் போயிட்டு வேற ஒரு நிறுவனம் தான் பென் டிரைவ் தயார் பண்ணுச்சு. இப்போ சிடிராம், அதுலேருந்து பென் டிரைவ் வந்தது. இப்போ க்ளவுடுன்னு போயிட்டோம். அப்போ சொல்யூஷன் நமக்கு வேணுங்கிறது ஸ்டோரேஜ். ஆனால் இந்த 4 சொல்யூஷனையும் ப்ரொவைட் பண்ணது வேறு வேறு ஆள். முதல்ல என்ன ஆம்கெட்டாக ஏதோ ஒரு 4-5 இருந்தது.
ஆமாம், டிஸ்க் வரும்
அப்புறம் மோசஸ் பேயர்னு ஒரு கம்பெனி வந்தது, 300 ரூபா போணுச்சு. அப்புறம் 3.5 ரூபாய்க்கு வந்தது. அந்த பங்குகள் பார்க்க முடிஞ்சது. அப்போ தொழில்நுட்பம் மாறும் பொழுது முன்ன மாதிரி நான் வாங்கி போட்டுட்டு நிம்மதியாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும். இதை நான் மானிட்டர் பண்ணுறேன், ஏன்னா என்னுடைய முழு நேர தொழில். இதே எல்லா முதலீட்டாளர்களும் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் அவங்களுக்காக நம்ம வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜரோ அல்லது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நம்ம வந்து பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதான். நான் வந்து அந்த ஹோல்டிங் பீரியடுங்கிறது கொஞ்சம் கணிசமாக குறைய 10 ஆண்டு 15 ஆண்டுகள்ங்கிறதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து தனிப்பட்ட பங்குகளை சொல்கிறேன். பட் ஒட்டுமொத்த முதலீடுன்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக நான் வந்து 10-15 ஆண்டுகள்ங்கிற நோக்கத்தில் தான் நான் முதலீடுங்கிறதை செய்கிறது. செய்த பிறகு சுச்சுவேஷன் மாறும் பொழுது அதற்கு தக்க என்னை மாற்றிக்கொள்வதற்கு நான் என்னை தயார் செய்துக்கிறேன். இது ஒரு வருஷத்தில் 6 மாதத்தில் நான் செய்தது தவறுன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் 15, 20, 30% இறங்கியிருந்தால் கூட கவலைப்படாமல் மெர்சிலஸாக அதை கொடுத்துட்டு வெளியே வர்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
கொடுத்துறீங்க.
அதே சமயத்தில் வந்து விலை கணிசமாக அதிகரித்துக்கும் பொழுது ஓரளவுக்கு லாபத்தை எடுத்ததுக்கப்புறம் அதை நான் தொடர்றது கூட கிடையாது. எனக்கு அந்த original assumptions as long as it holds good அது அப்படியே தான் இருக்கும். அது 10 ஆண்டுகளாக இருக்கட்டும் 15 ஆண்டுகளாக இருக்கட்டும் மாறுறது கிடையாது.
Business அதை சப்போர்ட் பண்ணணும், அப்போ தான் அது பண்ண முடியும்.
ஆமாம்.
தொடர்ந்து அடுத்த செக்மெண்ட்ல உரையாடுவோம். நன்றி.